காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 90. தெய்வ சக்திகள் போதித்தாலும் குரு பக்தி குறையாதது. உபகோசலனுக்கு பார்த்து பார்த்து போஷித்து கொண்டு வந்த 3 அக்னிகள் தங்கள் சாநித்தியத்தை வெளிக்காட்டின. பாவம், நமக்கு இத்தனை பண்ணின பிள்ளை சாப்பாடு கொள்ளாத அளவுக்கு வேதனைப்படுகிறானே, இனியும் காலஹரணம் பண்ணாமல் நாமே இவனுக்கு உபதேசம் பண்ணிவிடுவோம் என்று அதுகள் தங்களுக்குள்ளே முடிவு செய்தன. அந்தப்படியே அவனுக்கு உபதேசமும் பண்ணிவிட்டன. முதலில் அவை மூன்றும் சேர்ந்தும் அப்புறம் ஒவ்வொன்றும் தனித்தனியாயும் அக்னி வித்தையையும் ஆத்ம வித்தையையும் உபதேசித்தன. ஆனாலும் அவனுக்கு குருவின் தேவையில்லாமல் தாங்களே எல்லா உபதேசமும் கொடுத்துவிட்டால் அவர் மரியாதையை குறைத்ததாகிவிடும் என்பதால் அக்னி வித்தை ஆத்ம வித்தை இவற்றின் தத்துவத்தை மட்டும் சொல்லிக் கொடுத்துவிட்டு, சௌமியா, இனிமேல் ஆச்சாரியர்தான் உனக்கு இந்த தத்துவங்களை அனுபவமாக்கிக் கொள்வதற்கு செய்ய வேண்டிய காரிய கிரமங்களை சொல்லிக் கொடுக்கணும் என்று முடித்துவிட்டன. ஆச்சாரியர் திரும்பி வந்தார். உபகோசலா என்று அவனை கூப்பிட்டு கொண்டேதான் உள்ளே நுழைந்தார். பகவானே என்று குரல் கொடுத்து கொண்டு அவனும் அவர் முன்னே போய் நின்றான். அவர் ஒரு பக்கம் சோதனை பண்ணினாலும் இவன் ஒரு பக்கம் வேதனைப்பட்டாலும் பரஸ்பரம் அன்பு மட்டும் போய்விடவில்லை என்று இங்கே உபனிஷத்தை சூக்ஷ்மமாக காட்டுகிறது. பிள்ளையாண்டானை பார்த்தார். அவன் முகம் ஒரே தேஜஸாக பிரகாசித்தது. ஓஹோ, இப்படியா சமாச்சாரம் என்று ஊகித்து விட்டார். சௌமியா, யார் உனக்கு உபதேசம் பண்ணினார்கள் என்று அவனையே கேட்டார். பையனை பயம் பிடித்து கொண்டது. அவருடைய குருகுலத்தில் இருந்து கொண்டே உபதேசம் வாங்கி கொண்டது தப்போ என்று பயம். கருணையோடு உபதேசித்த அக்னிகளை காட்டிக் கொடுப்பதா என்ற தயக்கம் வேறே. குருவிடம் ஒழிக்கவும் கூடாது, நடந்ததை அப்பட்டமாக போட்டு உடைக்கவும் கூடாது என்று நினைத்தான். ஜாடை மாடையாய் புரிய வைத்துவிட எண்ணி, வேற யார் உபதேசிப்பார்கள் சுவாமி? இந்த அக்னிகள்தான் இப்போது இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேறே மாதிரியாக இருந்தன என்றான். அவர் வைத்த கடைசி டெஸ்டிலும் அவன் ஜெயித்து விட்டான். இனியும் தாங்காமல் அக்னிகள் உபதேசம் பண்ணிவிடும் என்று அவர் மனசுக்கே தெரிந்த ஒரு ஸ்டேஜில்தான் அவர் வேண்டுமென்றே அகத்தை விட்டு போனார். ஏனென்றால் அவர் வாழ்க்கையிலேயே பூர்வத்தில் இப்படி நடந்திருக்கிறது. ஹாரித்ரும கௌதம ரிஷி என்பவர் பூர்வத்தில் இந்த சத்யகாமருக்கு உபநயனம் செய்து வைத்து 400 சோனி பசுக்களை அவரிடம் விட்டு மேய்த்து வரச் சொன்னார். அந்த சோனி பசுக்களை நன்றாக போஷித்து புஷ்டி பண்ணி கன்று போட வைத்து 400 1000 விருத்தி பண்ணி கொண்டுதான் குருவிடம் திரும்பி வந்து உபதேசம் வாங்கிக் கொள்வது என்று சத்மகாமர் தீர்மானம் செய்து கொண்டு கிளம்பினார். அந்த தீர்மானம் காரியமாக நிறைவதற்கு அநேக வருஷங்கள் பிடித்தன. பசு மந்தையை 1000ஆக்கி சத்யகாம பிரம்மச்சாரி குருகுலத்துக்கு திரும்பி வருகிற வழியிலேயே அதிலிருந்து ஒரு ரிஷபம் அவருக்கு ஒரு உபதேசம் பண்ணிற்று.
மறுநாள் அக்னி ஒரு உபதேசம் பண்ணிற்று. அதற்கடுத்த 2 நாட்களில் ஒரு ஹம்ச பட்சியும் மத்கு என்கிற ஒரு நீர்வாழ் பட்சியும் உபதேசம் பண்ணின. இப்போது உபகோசலனுக்கு உபதேசம் கேட்டதால் தேஜஸ் உண்டானார் போலவே அப்போது சத்தியகாமருக்கும் உண்டாயிற்று. இப்போது இவர் உபகோசலனை கேட்டார் போலவே அப்போது ஹாரித்ருமர் இவரிடம் உனக்கு யார் உபதேசித்தது என்று கேட்டார். இப்போது உபகோசலன் நாசுக்காக பதில் சொன்னது போலவே அப்போது அவர் மனுஷால் யாரும் உபதேசிக்கவில்லை என்று சொன்னார். அதோடு தம்மை பொறுத்தமட்டில் ஹாரித்ருமரேதான் தம்முடைய உபதேச குருவாக இருக்க வேண்டும் என்று தமக்கு ஆசை என்றும் விஞ்ஞாபித்துக் கொண்டான். இந்த இடத்திலே அவர் ஆச்சாரியன் அத்தியாவசியம் என்ற கருத்தையும் வெளியிட்டிருக்கிறார். ஆச்சாரிய முகமாக கற்கின்ற வித்தைதான் உத்தமமான பலன் தரும் என்று அவர் சொல்வதாக இருக்கிறது. சிஷ்யனாக உள்ள தாம் இப்படி முடிவு பண்ணி அபிப்பிராயம் சொல்வது கூட அதிக பிரசங்கித்தனம் என்று நினைத்து அவர் தங்களை போன்ற பெரியவர்கள் சொல்லி நான் கேட்டிருப்பது என்னவெனில், ஆச்சாரிய முகமாக அறிகிற வித்தையைத்தான் உத்தம பலன் தரும் என்பது என்கிறார். இப்படி ஒவ்வொரு எழுத்திலும் குரு சிஷ்ய பாவங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உபனிஷத்துகள் நுட்பமாக காட்டுகின்றன. சத்தியகாமர் சிஷ்யராய் இருந்த கதையிலிருந்து ஆச்சாரியராகி இருக்கிற கதைக்கு வரலாம். உபகோசலனுக்கு தாம் உபதேசிக்காவிட்டாலும் திவ்ய சக்திகள் எதன் மூலமாகவாவது உபதேசம் பண்ணும் என்று சொந்த அனுபவத்திலிருந்தே அவருக்கு தெரியும். இம்மாதிரி உபதேசம் வாங்கி கொண்ட பிறகு பையன் எப்படி ஆவான்? இனிமேலே இந்த குருவின் உதாசீனத்தை பொறுத்து கொள்ள வேண்டியதில்லை. இதே போல திவ்ய சக்திகளிடமிருந்தே எல்லா உபதேசங்களும் வாங்கிக்கலாம் என்று அகம்பாவப்படுகிறானா என்று பார்க்கலாம். அப்படி இல்லாமல் நம்மிடமே பூர்த்தியாக அத்தியனம் பண்ணுவதென்று இவன் இங்கேயே இருந்தால் அக்னிகளிடம் உபதேசம் வாங்கி கொண்டதை திமிராக சொல்லாமல் பயத்தோடு தெரிவிக்கிறானா பார்ப்போம் என்றெல்லாம் அவர் டெஸ்ட் பண்ண உத்தேசித்திருந்தார். அதிலே அவன் ரொம்ப நன்றாக பாஸ் பண்ணினதில் அவருக்கு பரம திருப்தி ஏற்பட்டுவிட்டது. அக்னிகள் என்ன உபதேசம் பண்ணின என்று கேட்டார். சொன்னான், அரை குறையாக அதுகள் சொன்னதை இதோ நான் புஷ்கலமாக உபதேசிக்கிறேன் என்று சொல்லி இத்தனை காலம் ஏமாற்றியதற்கும் சேர்த்து அனுகிரகம் பண்ணி உபதேசம் கொடுத்தார் சத்யகாமர்.